கடவுள்கிட்ட இளமையில இருந்தே அதில் ஊறணும் நீ. அப்போதான் கடவுள் ஒரு பார்வை உன்னை பார்ப்பான்.
ம்.
நீ ஊரெல்லாம் சுற்றிட்டு ஊரெல்லாம் சம்பாரிச்சிட்டு ஊரெல்லாம் ஏமாற்றி போட்ட, கடவுள் கட்சி காலத்தில் என்னால் எதுவும் பண்ண முடியாத கடவுள்கிட்ட போனால் கடவுளுக்கும் உனக்கும் சம்பந்தமே கிடையாது.
அது எப்படி ஐயா? இப்போ குடும்பம் இருக்குது, கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, குடும்பம் இருக்குது, பொண்டாட்டி பிள்ளைங்களை பார்த்துக்கணும், அவங்களுக்கு கடமைகள் இருக்குது.
ஆ காப்பாற்று காப்பாற்று, நல்லா இரு, எல்லாம் இருக்கட்டும், கடமை அதையே செய்யின்றேன்.
அதை முடிச்சுட்டு அப்புறம் இங்கே வருவோம்.
நீ உதவ மாட்ட, நீ ஊசாக மாட்ட.
அப்போ அதை விட்டு வரணுமா?
ஒன்று கடவுள் ஒன்று எல்லாத்தையும் இழக்கணியா நீ?
அப்படி எப்படி நம்ம நம்பி வந்தோம்.
இழக்க முடியாதுன்னு இழக்க முடியாது. கடவுள் உன்னை கூப்பிடவே இல்லை.
ஆ, நீ கூப்பிட்டா எல்லாருமே வராங்க, நான் வரேன் கடவுளை தேடி.
யாரை கூப்பிட்டாங்க கடவுளை? ஆமாம், நீ வந்தீங்கன்னா உபயோகமாகாத உட்காந்துங்கணும். செத்து செத்த பாம்பு மாதிரி தான் இருப்ப.
என்ன காரணம் ஏன் ஏன் உபயோகப்படக்கூடாது?
ஆசை உனக்கு ஊட்டையே விடாதியா உன்னை. ஊடே விட, பொண்டாட்டி விட மாட்டா, புள்ள விட மாட்டா, பாசம் விட.
முடிச்சுட்டு தான் வரோம், எல்லாம் முடிச்சுட்டு.
எங்கே முடிப்ப? சாவர வரைக்கும் முடிக்க முடியாது. எப்போ நீ நாலு புள்ளைய பெத்துட்டியோ உன் மனம் அந்த புள்ளைங்க மேலே தான் இருக்குமே தவிர கடவுள் மேலே இருக்காது. சும்மா ஏமாத்தினு ஒன்றா இருக்கலாம். எல்லாம் முடிச்சுட்டு என்னால் எதுக்கும் உதவாத போது வரேன்றிய, அது என்ன நியாயம்?
ஆ
நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன், கடவுள் ஓணுன்னா விந்து ஓணும், விந்து இல்லைன்னா கடவுள் கிடையாதுன்னு சொல்லிட்டு நீ எல்லாத்தையும் முடிச்சு போட்டு காலி சட்டி.
ம் ஆமாம்.